வணக்கம். THAMIZHAGAVAANAVIL தளத்திலிருந்து செய்திகளை வழங்குவது கார்த்திகை ஜோதி. உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி விழாவில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மகிஷாசுரமர்த்தினி அலங்காரம் செய்யப்பட்டு ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இதையடுத்து ஒன்பதாம் நாளில் ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மகிஷாசுரமர்த்தினி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பெரிய கோவிலில் நடைபெறும் விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். THAMIZHAGAVAANAVIL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து ஆன்மீக செய்தியாளர் நாகராஜன்.